ஏய் விஜி, யாரு பெல் அடிச்சாலும் நீ கதவே திறக்க மாட்ட. சரி, நான் போய் திறக்கேன். யாருங்க நீங்க? உங்களுக்கு யார் வேணும்?
என்னோட டார்லிங் எங்கங்க?
என்னது உன் டார்லிங்கா? வீடு மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இந்த வீடு தான். இந்த பாருங்க போட்டோ, நானும் என் டார்லிங்கும் கல்யாணம் முடிச்ச போட்டோ.
டேய், இவ ஏன் பொண்டாட்டிடா? நீ என்னடா அவளுக்கு தாலி கட்ட மாதிரி போட்டோ கொண்டு வந்திருக்க? ஏ விஜி, இங்க வா.
ஹாய் டார்லிங், எப்படி இருக்கிற?
யாருங்க இது?
இவன் உன்னை டார்லிங் சொல்லிட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கான். என்னன்னு கேளு.
டேய் யார் ராணி? என்னைய பார்த்து டார்லிங்னு கூப்பிடுற? இன்னும் ஒரு தடவை கூப்பிட்டு பாரு, இருக்கிற 32 பல்லையும் கலட்டிடுறேன்.
டார்லிங், நீ என்ன சொன்ன என்கிட்ட? ஸ்பேஸ்ல நம்ம மேரேஜ் நடக்கணும், மூணுல போய் செட்டில் ஆகணும் எல்லாம் சொல்லிட்டு இப்ப என்னடான்னு நீ தெரியலன்னு சொல்ற.
டேய் நான் எப்படா சொன்னேன்?
என்ன டார்லிங் இப்படி இருக்கிற, எல்லாத்தையும் மறந்துட்ட?
ஏங்க அந்த கட்டை எடுத்து அவன் மண்டையில் போடுங்க.
அப்பா இந்தாப்பா, இந்த கட்டையை எடுத்து மண்டையில போடுப்பா.
டேய் நீ வேறடா, நான் பாட்டுங்க மண்டையில போட்டு என்னையும் ஜெயில போட்டு தள்ளிடுவாங்க. இவன் திரும்ப வந்து உன் அம்மையை கூட்டி போயிடுவான்டா. டேய், என் பொண்டாட்டி உனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லுதா, நீ என்னடா டார்லிங் டார்லிங் சொல்லிக்கிட்டு இருக்க? ஆ?
இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவ என்னோட டார்லிங். இப்போ நான் கிளம்புறேன், ஒரு வாரம் கழிச்சு வருவேன். அவளை என் கூட நீங்க அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டேன். இந்தாங்க இந்த போட்டோ நீங்களே வச்சுக்கோங்க, எங்கனாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. நான் இப்ப கிளம்புறேன்.
டேய் வர்ஷித்து, என்னடா இது? உன் அம்மா ஏன்டா இப்படி இருக்கா?
எப்பா அம்மா போய் சந்தேகப்படாதப்பா.
நானாடா சந்தேகப்பட்டேன். அவன் பாட்டுக்கு வாரான், இவன் என்னோட டார்லிங், இந்த மாதிரி போட்டோ கொடுக்கான். ஸ்பேஸ்ல கல்யாணம், மூணுல செட்டில் ஆகும், என்னெல்லாமோ சொல்லுதான். என்னடா இது? சரி இருடா, இந்த போட்டோ நான் போய் செக் பண்ணிட்டு வாரேன்டா.
என்னப்பா போட்டோ போய் விசாரிச்சுட்டு வந்துட்டியா?
ஆமாண்டா, கடைக்காரர் அந்த பையன் வெளியே போயிருக்கான், நீங்க அப்புறம் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாரு. சரின்னு போட்டோ கொடுத்துட்டு வந்திருக்கேன்டா.
ஓ, அப்படியா, சரிப்பா. எப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து உனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுப்பா.
எனக்கு என்னடா ஃபோன் வந்துச்சு? அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்துன்னு சொல்ற?
எப்பா நீ சரியான ஆளுப்பா, என்கிட்ட சொல்லாமே அவன் மண்டையை உடச்சிட்டு வந்துட்டல்ல நீ.
டேய் என்னடா சொல்ற? நான் எப்படா அவன் மண்டையை உடைச்சேன்? இது மாதிரி வெளியே போய் சொல்லிட்டு இருக்காதடா.
சரிப்பா, உன்னை டாக்டர் வந்தோன்னே பேச சொன்னாரு, இந்த பேசுப்பா.
ஆ ஹலோ டாக்டரா?
ஆமாம், டாக்டர் தான் பேசுகிறேன். நீங்கள் தான் ராஜுவா? ஆமாம், இவனை எதால் அடிச்சீங்க? கட்டையாலையா கம்பியாலையா எதால் அடிச்சிருக்கீங்க?
ஐயோ டாக்டர், நான் அவனை அடிக்கவே இல்லை டாக்டர், நம்புங்க டாக்டர்.
இங்கே பாருங்க, நீங்கள் அடிச்சீங்களா இல்லையா நான் கேட்கல, எதை வச்சு அடிச்சீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏன்னா காயம் பலமாக பட்டிருக்கு, அதனால தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
டாக்டர் நான் அவனை அடிக்கவே இல்லைன்னு சொல்லுதேன். காயம் பலமா இருக்கு, எதை வச்சு அடிச்சீங்க நீங்க என்னைய கேக்குறீங்க? நான் அவனை அடிக்கவே இல்லை டாக்டர்.
இங்கே பாருங்க, ஏற்கனவே கேஸு போலீஸில் புக் பண்ணியாச்சு. உங்களெல்லாம் கேட்க விதத்தில் கேட்டால் தான் பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன். உங்களை யார் வந்து விசாரிக்கணுமோ அவங்க ஸ்டைலில் விசாரிப்பாங்க. வைங்க ஃபோனை.
டேய் வருஷத்துக்கு என்னடா நடக்குது? அவன் என்னடானா டார்லிங்னு வந்து நிக்கான். டாக்டர்னா நான் தான் அவன் மண்டே பொழந்தாங்காரு. அப்புறம் போலீஸ் கேஸ் வேற ஆயிட்டு போலீஸ் வீட்டுக்கு வந்து என்னை விசாரிக்கணும் வேற சொல்றாரு. என்னடா இது, ஒண்ணு மேல ஒண்ணு இப்படி நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.